Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது ஒரு கேள்வி. நம்முடைய சித்தர்கள் அடிக்கடி ஒரு விஷயத்த கையில் வச்சுட்டு இருப்பாங்க. அது என்னன்னா, ஒரு பொருள் வச்சுட்டு இருப்பாங்க. ரெண்டு பொருள் வச்சுட்டு இருப்பாங்க. ஒன்று வந்து தண்டம், இன்னொன்று வந்து Kamandalam அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. தண்டத்தை பற்றி நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இன்னைக்கு கமண்டலத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாமும் சித்தர்களைப் போல ஆக போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷமான செய்தியை உங்களோட கூட நான் பகிர்ந்துக்கிறேன். அது என்னன்னா, நம்மளால சித்தர்கள் மாதிரி ஆக முடியலனாலும் அவங்க வச்சிருந்தது போலவே ஆகலாமே அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களோட கூட பகிர்ந்துக்கிறேன். அது என்னன்னா, சித்தர்கள் ஏன் அந்த கமண்டலத்தில் ஒரு தண்ணி வச்சுருப்பாங்க. அந்த தண்ணியை வந்து அவங்க குடிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். சில நேரம் நம்முடைய சில இதிகாசம் அதெல்லாம் படிக்கும்போது அதை வந்து அதில் அந்த கமண்டல தண்ணீர் எடுத்து சாபம் விடுறதுக்காக பயன்படுத்துவாங்க. இல்லை அவங்க குடிக்கிறதுக்கும் பயன்படுத்துவாங்க. இப்போ சாப்பிடும்போது எடுத்து தண்ணியில் அந்த வாழலையில் போட்டுட்டு அதை சாப்பிட்றதுக்கு வாஷ் பண்ணிட்டு சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய விதங்களில் அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஸோ அது என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். சரி, என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்பர் 1, சித்தர்கள் எப்போதுமே அந்த கமண்டலத்தை கையிலே வச்சுருப்பாங்க. இந்த கமண்டலத்தை நம்ம எப்படி பயன்படுத்தினால் நமக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பல முன்னோர்கள், நல்ல முன்னோர்கள் அதுக்கு அடையாளம். கமண்டலத்தில் ஒரு புறத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு ஊசி துவாரம் போன்ற ஒரு சின்ன ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஓட்டையின் வழியாக தான் பிரபஞ்சத்தின் நாத ஒளி கமண்டலத்துக்குள்ள செல்கிறதாம். அப்ப மனுஷனுக்குள்ள அது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. 7 மையங்களாக கொண்ட ஆதார சக்கரம் தான் கமண்டலத்தை கொண்டுள்ளதா இருக்கிறது. அப்ப நம்ம அந்த 7 சக்கரத்தை நம்ம தியானம் செய்ய நம்ம ஆல்ரெடி செஞ்சிட்டு இருக்க கொண்டு தான் நிறைய பேர் செய்வோம். அதை நம்ம இயக்க முடியும். ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் ஏதேனும் இது ஒரு சக்கரம் வந்து நெகட்டிவா இருக்கு அப்படின்னா, நாம் அந்த நெகட்டிவாக இருக்கக்கூடிய சக்கரத்தை சில பயிற்சிகள், அதாவது Reiki, Lamafera, அக்கல்ட்டு, அதுக்கு பிறகு ஷாமானிக், இந்த மாதிரி சில முறைகள், Healing முறைகளை பயன்படுத்தி நாம் தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ இந்த பயிற்சியை நம்ம செய்யும்போது நீங்கள் தரையில் அமர்ந்து கொண்டு கைகளை மூலாதாரத்தில் சக்கரத்துக்கு கிட்ட போய் டெஸ்ட் பண்ணுறதுக்காக சக்கரத்துக்கிட்ட போய் கொண்டு போய் ரெண்டு கைகளையும் அப்படியே கைகளை ஒட்டுகிறதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த கை வந்து பிரிஞ்சது அப்படின்னா பிரிகிறதா அப்படின்னு முதல்ல நம்ம பார்க்கணும். அப்போ இந்த பயிற்சியை நீங்கள் செய்யும்போது உங்கள் கைகளில் போதுமான அளவிற்கு விரிஞ்சு அங்கங்கே அந்த சக்கரம் வந்து விரிஞ்சு விரிஞ்சு போய்கிட்டே இருந்தால் அங்கே பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். மாறா ரெண்டு கைகளையும் அப்படியே ஒட்டிக்கிச்சு அப்படின்னா அந்த இடத்துல ரத்தம் வந்து அந்த மையத்தில் வந்து கொஞ்சம் செயல்படுற விதம் குறைவாக இருக்குது, நெகட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். அதனால உடல் உறுப்புகளுக்கு தேவையான அளவு ரத்தம் அந்த இடத்துல டிராவல் ஆகலை அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அங்கே வந்து உறுப்புகளுக்கு சக்தி இல்லாத போது உறுப்புகளுக்கு அந்த இடத்துல என்ன ஏற்படுதுன்னா வியாதிகள் உருவாகிறது. இதுதான் கமண்டலத்தில் நாம் தியானமாக மாற்ற போகிறோம். அப்போ அந்த நெகட்டிவ் எனர்ஜியும் அந்த நெகட்டிவ் எனர்ஜியையும் பாசிட்டிவாக நம்ம மாற்றிக்கலாம். உங்களுடைய உடலில் சக்கரம் நெகட்டிவாக உள்ளது என்பதை கண்டுபிடித்து இப்படி தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியான ஒரு வழி. அப்புறம் நெகட்டிவ் எனர்ஜி உள்ள அந்த சக்கரத்தில் கமண்டலத்தை உள்ள அந்த மூக்கு நுனி துவாரத்தை நம்ம அதை வந்து பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து நைட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதன் மூலம் எனர்ஜி வந்து பாதிப்புள்ள அந்த சக்கரத்தை இயற்கையான தன்மையில் பேராற்றலாக மாறும். இது எப்படின்னா, கமண்டலத்தில் உள்ள அந்த மூக்கு நுனி இருக்குல்ல, அந்த நுனியில் ஊசி துவாரம் மாதிரி இருக்கும். அது வழியாக ஓங்கார நாதம் ஒலிக்குமா. அந்த ஓங்கார சத்தம் வந்து நெகட்டிவ் எனர்ஜியை வந்து சக்கரத்துக்கிட்ட போய் அதை வைக்கும் போது அந்த சக்கரம் பேராற்றலாக மாறுது என்பது ஒரு எளிமையான ஒரு டெக்னிக், அவ்வளோதான். சரி, இது எப்படி நம்ம மாத்துறது அப்படின்னா சிம்பிள். ஒரு Kamandalam நம்ம வந்து வாங்கிக்கணும். கமண்டலம்னா எப்படி? உண்மையான ஒரு வெண்கலம், ஒரு வெண்கலத்தில் ஒரு Kamandalam. அப்படி இல்லை அப்படின்னா 5 வித சத்து சேர்ந்த ஒரு Kamandalam. ஒரு கமண்டலம்னாலே ஒரு வெண்கலம் தான் முக்கியமாக இருக்கும். அந்த கமண்டலத்தில் ஒரு சின்ன ஒரு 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 சின்ன பீஸ், I think ரொம்ப ஒரு 3 இன்ச்சஸ், அதாவது இன்ச்சஸில் சொல்லணும்னா 3 by 3 இன்ச்சஸில் ரொம்ப சின்னதாக, நம்முடைய 3 விரலில் பார்த்தோன்னா 2 2 இன்ச்சஸ் வரும். அது ஒரு சைஸ், அவ்வளோதான். அந்த சைஸில் ஒரு காப்பர் பிளேட் எடுத்து நம்ம அதில் போட்டுட்டு தண்ணீரை ஊற்றி நம்ம தினமும் அந்த தண்ணீரை குடித்தோம் அப்படின்னா மனம் செம்மையாகுமா.
இது மூலயமா உடல்ல மின்காந்த சக்தி ஆற்றலாக மாறும். இது வந்து நம்ம தேகத்தில் பிராணசக்தி தேகமாக மாற்றும். இதான் ஒரு அற்புதமான ரகசியம். இது என்ன ரகசியம்? இது ஒரு தாந்திரிக ரகசியம். இது ஒரு தாந்திரிக்கில் சொல்லக்கூடிய ஒரு முறை. இதை நம்ம பயன்படுத்தி பாருங்க. மனத்தை அடக்க முயற்சி செய்யாதீர்கள். மனதிற்கு என்ன எனர்ஜி வேண்டும் அப்படின்னு நமக்கு தெரியாது. மனம் அடங்க வேண்டும்னா மனதிற்கான எனர்ஜி மின்சக்தி தான். ஒரு மின்சக்தி, ஒரு கரண்ட் பவர். அந்த மின்சக்தி ஒவ்வொரு வகை ஆற்றலாக நம்ம உடலுக்கு தேவைப்படுது. அதனால அந்த ஆற்றல் நமக்கு இது மூலயமா நமக்கு கிடைச்சிடும். ஸோ மறக்காம முயற்சி செய்து பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இதை நான் வந்து பயன்படுத்தி பார்த்துருக்கேன். அற்புதமான ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. நான் வந்து வெண்கலம் வாங்கினேன், ஒரிஜினல் வெண்கலம். இது நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா தீபத், அதாவது அங்கே தெரிஞ்சவங்க மூலயமா அவங்க செய்கிற ஆட்கள் அங்கே இருந்ததுனால அவங்க அழகாக அதை செஞ்சு கொடுத்தாங்க வெண்கலத்தில், ஒரிஜினல் வெண்கலத்தில். அதை ஒரு காப்பர் பிளேட்டை போட்டு டெய்லி தண்ணியை குடிக்கும் மூலமாக நல்ல ஒரு சேஞ்சஸ், உடம்புல ஒரு அற்புதமான மின்காந்த சக்தி ஏற்படுது. ஸோ மறக்காமல் கமண்டலத்தில் யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் சில பேர் யோசிப்பாங்க, பாட்டிலாக மாற்றிக்கலாமா அதை? ஸோ அதை அதில் காப்பர் பிளேட் போட்டு நம்ம ஈஸியாக எங்கே போனாலும் குடிச்சிடலாமே, இது Kamandalam. இந்த கமண்டல தண்ணீரை எடுத்து வச்சு ஒரு தீர்த்தம் போட்டு வீட்டில் வச்சுட்டு நம்ம எப்போ தேவைப்படுதோ இதை நம்ம குடிக்கும்போது உடம்புல பிராணசக்தி அதிகமாகும். இந்த மாதிரி Healing பண்ணுறவங்க, அதுக்கு பிறகு அடுத்தவங்களுக்கு Healing பண்ணுறவங்க, உங்களுக்கே Healing பண்ணிக்கிறவங்க, இதெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். முக்கியமாக தியானம் செய்பவர்கள் தயவு செய்து யூஸ் பண்ணுங்கள். இந்த கமண்டலத்தை நம்ம நம்முடைய மூலாதாரத்தில் கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா அது வந்து பாசிட்டிவாக மாறுமா. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சித்தர்கள் வந்து வச்சுருக்காங்க. ஏன் தேவையில்லாமல் அவங்க வந்து கமண்டலத்தை தூக்கிட்டு தெரியணும்? தேவையில்லைல்ல, அவங்களுக்கு தான் நிறைய ஆற்றல் இருக்குமே, எதுக்கு அதை வச்சுட்டு இருக்கணும்? அதெல்லாம் ரீசனுக்காக வச்சுருக்காங்க. எனக்கும் Kamandalam வாங்கும் போது ஆரம்பத்தில் பல டவுட் இருந்தது. அந்த டவுட்டுக்கு எக்ஸ்ப்ளனேஷனே இல்லை. அதுக்கப்புறம் தான் அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க ஏன் கமண்டலில் வச்சுருக்காங்க, சக்கரங்களை சமநிலைப்படுத்துறதுக்கும் உடலில் பிராணசக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் அவங்க கமண்டலத்தை பயன்படுத்தினாங்க. நாமும் இந்த கமண்டலத்தை பயன்படுத்துவோம். மின் ஆற்றல், மின் சக்தியை நம்ம வந்து உடம்புல அந்த எனர்ஜியை நம்ம வந்து பெற்றுக்கலாம். தொடர்ந்து செய்யலாம். ஒரு என்னுடைய அனுபவத்தை நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு ஒரு 3 மந்த்ஸில் செம்ம சேஞ்சஸ். ஒரு விதமான எனர்ஜி. அந்த எனர்ஜி வந்து என்ன ஆகுது அப்படின்னா பாடிக்குள்ள எக்ஸ்ட்ராடினரியான ஒரு தன்மையை நமக்குள்ள ஏற்படுத்துது. அதுதான் இந்த Kamandalam. தொடர்ந்து இந்த கமண்டல தியானத்தை செய்ய முயற்சி பண்ணுங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு தெரியும்.
இந்த கமண்டலத்தை வாங்கணும் அப்படின்னா ஒரு நல்ல ஆச்சாரிக்கிட்ட போய் சொன்னீங்க அப்படின்னா அவங்க செய்து தருவாங்க. அந்த மாதிரி வாங்குங்க. போய் கடையில் ஷாப்பில் வந்து இது டிசைன் டிசைனாக விற்றுருப்பான், அப்படி கிடையாது. இதை நீங்கள் செய்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆச்சாரிக்கிட்ட கொடுத்து செய்யணும். செய்து அதை நீங்கள் யூஸ் பண்ணால் அதில் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு முறைகள் நடக்கும். கடையில் விற்கிறத நம்ம வாங்குறோம் அப்படின்னா அதில் ஒரு முழுமை அடையுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து ஒருத்தர் கிடைச்சது மூலயமா நான் அவர்கிட்ட செஞ்சேன், அதை செய்து யூஸ் பண்ணேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்ததுன்றதுனால அதை பற்றி தானே ஒரு எக்ஸ்பிளனேஷனை உங்களோட கூட நான் பகிர்ந்துக்கிறேன். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் வேறு ஒரு தகவலை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க கூட. நன்றி.